அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் இன்று சரஸ்வதி பூஜை அன்று, ஆயுத பூஜை அன்று திரைக்கு வந்திருக்கிற இட்லி கடை படத்தோட விமர்சனம். இட்லி கடை தனுஷ் இயக்கி நடித்து இருக்கிற படம், தயாரிப்புலையும் பங்கெடுத்திருக்கிறாரு. இந்த படத்தை வந்து டான் பிக்சர்ஸ் பேனர்லையும் ஒண்டர் பார், அதாவது டான் பிக்சர்ஸுங்கிறது ஒரு நிறுவனம், ஒண்டர் பார்ங்கிறது தனுஷுடைய நிறுவனம் இல்லைங்களா, ரெண்டும் சேர்ந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி கடை ரொம்ப அருமையான ஒரு கதைங்க. ஃபாரினில், அதுவும் பாங்காக் மாதிரி ஒரு நகரத்தில் பெரிய ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு, அதாவது அந்த ஹோட்டல் அதிபருக்கே மருமகனாக போகிற தனுஷ், அந்த ஹோட்டல் அதிபர் சத்யராஜ், வேறு யாரும் இல்லை, அவருக்கு மருமகனாக போகிற தனுஷ் அந்த வாழ்க்கை வேணான்ட்டு ஊரில் தேனி பக்கம் சங்கராபுரம் கிராமத்தில் தன் தந்தையோட இட்லி கடையை, அதுவும் ஒரு சின்ன கொட்டகையில் இருக்க இட்லி கடையை நடத்த திரும்பி வந்த கதை தாங்க அந்த படத்தோட கதை. திரும்பி வந்த அவர் அவர் நினச்சபடி இட்லி கடை நடத்த முடிஞ்சுதா, அதுக்கு என்ன மாதிரி இடையூறுலாம் வந்தது, இடையூறு கொடுத்தது யார், அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அதிபர் சத்யராஜா, அவரது மகன் அருண் விஜயா, இத்தனைக்கும் அங்கே அவருக்காக ஒரு பெண் காத்துட்டு இருக்காங்க. அப்பா இறப்புக்காக கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டு அப்பா இறப்புக்காக ஊருக்கு வர்ற தனுஷ் இங்கே அப்பாவோட இட்லி கடையையும் அம்மாவோட அந்த பாச நேசத்தையும் விட்டுட்டு போக மனம் இல்லாமல் இங்கேயே தங்கிடுறாரு. இங்கேயும் அவருக்கு ஒரு முறப்பெண் வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க தான் இவரோட அப்பா அம்மாவை பார்த்துட்டு இருந்தாங்க, நித்யா மேனன். அவங்கள விட்டுட்டு திருப்பி தான் காதலித்த ஷாலினி பாண்டேவை கரம் பிடிக்க போனாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகலை. ஏன் போகலை அப்படின்னா, அதற்கு உணர்வுபூர்வமாக கிராம மனம் கமழும் ஒரு கதையை அருமையாக தனுஷ் சொல்லியிருக்கிறாரு. வேற லெவலில் இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் உங்களை வந்து உங்கள் குலதெய்வத்தை வழிபட வைக்கும், உங்கள் குக்கிராமத்தை நேசிக்க வைக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே எவ்வளோ பெரிய வாழ்க்கை வந்தாலும், நம்ம ராமராஜன் படத்தில் ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா, எவ்வூர் ஆனாலும் என் ஊர் போல வருமா அப்படின்னு, அதுதாங்க இந்த படத்தோட கதை. ஊருக்கு வந்து அவ்வளோ படிச்சுட்டு முதல்ல அப்பாவோட இட்லி கடைக்கு மூணு மணிக்கே கிளம்பி சின்ன வயசில் போகிற தனுஷ் ஒரு கட்டத்துக்கு அப்புறம், அப்பா உன் வாழ்க்கையே என்ன வாழ சொன்னா எப்படிப்பா, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, நான் கிளம்பி போகிறேன்ப்பா, நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், அவன் கார் வாங்கிட்டான், இவன் பைக் வாங்கிட்டான், நானும் போய் சம்பாதிக்கணும்ப்பா அப்படின்னா சரி போப்பான்னு rajkiran அனுப்பி வச்சிடுறாரு. கீதா கைலாசம் அம்மாவும் மனசு இல்லாமல் அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. போகிற தனுஷ் போயிட்டாங்க. பெரிய வாழ்க்கை, பெரிய இடத்து மருமகனாகிற சம்மந்தத்தெலாம் விட்டுட்டு ஊருக்கு அப்பா இறப்புக்கு வர்றாரு. வந்த இடத்துல அப்பாவுக்கு அடுத்த நாள் அம்மாவும் இறந்து போக துடிச்சு போகிறாரு. அப்போது டேய் உன் வாழ்க்கை இதுதான்டா அப்படின்னு அவருக்கு புரிய வருது. அதை வாழ்ந்தாரா, இல்லை காதலியை தேடி திரும்பி போனாரா, இல்லை காதலி அவங்க அப்பா அம்மா எல்லாம் தேடி இவரை தேடி இங்கே வந்தாங்களா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப அழகாக, அதுவும் ஆவி பறக்கும் இட்லிகளை அரு அடுத்தடுத்த சீனில் அருமையாக காமிச்சு நம்மளை வேறு லெவலில் வசியப்படுத்தி ஒரு கதையை சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு ஃபாரினில் பாங்காக்கில் இருக்கப்பயே பர்கரை பார்க்குறப்ப அப்பா சுடுற இட்லி ஞாபகத்துக்கு வருது. தனுஷுக்கு மட்டும் இல்லை, அவங்க அப்பாவுக்கும் அவங்க அம்மா வடிவுக்கரசி அவங்க இட்லி சுட கற்று தராங்க, இட்லிக்கு மாவு அரைக்க கற்று தராங்க. தான் மனைவியை வேலை வாங்காமல் இவர் இட்லிக்கு ஆட்டுக்கல்லில் மாவு அரைக்க ஆரம்பித்து, அம்மிக்கல்லில் சட்னி அரைக்க ஆரம்பித்து, அதையே தொழிலாக்கி அதை தான் பையனும் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதை பண்ணாமல் கிளம்பி போகிற தனுஷ் திரும்பி வந்து அப்பா அம்மா இறப்புக்கு அப்புறம் அந்த தொழிலை கையில் எடுத்து பண்ணுறாரு. அதுக்கு பல சைட்லேருந்தும் எதிர்ப்பு வருது. குறிப்பாக எதிர் திசையில் புரோட்டா கடத்திட்டு புரோட்டா கடை நடத்திட்டு இருக்கிற சமுத்திரகனி மூலயமா அவர் இட்லி கடைக்கும் அவரோட இட்லி குண்டான் நித்யா மேனனுக்கும் எதிர்ப்பாக வர்றாரு சமுத்திரகனி. ஆமாம், அந்த அம்மாவையும் கை கைப்பிடிக்கணும்னு நினைக்கிறாரு, இவர் கடையையும் கைப்பிடிக்கணும்னு நினைக்கிறார். நித்யா மேனனை நான் ஏன் இட்லி குண்டான் அப்படின்னு சொல்கிறேன்னா, படத்தில் எனக்கு உறுத்தலாக தெரிஞ்ச ஒரே விஷயம் நித்யா மேனன் தான். அம்மா அளவுக்கு அதிகமாக சதை போட்டிங்கம்மா. parthipan சார் கூட பரவாயில்ல போல் இருக்குது, படத்தில் இன்ஸ்பெக்டராக வர்றாரு அவரும் அவரும் நல்லவராக கெட்டவரான்னு நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சிங்க. வேறு லெவலில் ஒரு கேரக்டரு. அந்த ஃபாரின் பாட்டில் அனுப்பி வைங்க, அந்த ஃபாரின் கரன்சி அனுப்பி வைங்கன்னு அப்பப்போ சொல்லிட்டு வேறு லெவலில் அங்கிட்டும் இங்கிட்டும் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாரு. அருமையாக இருக்குது. அதுமாரி சத்யராஜ், அருண் விஜயெல்லாம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இங்கே வராங்க. பணக்காரனுக்கு வாழ்க்கப்பட்டா, அதாவது பணக்கார பெண்மணிக்கு வாழ்க்கப்பட்டா வீட்டோட மாப்பிள்ளையானா என்ன நடக்குங்கிறத கல்யாணத்துக்கு முன்னாடியே உணர்ற தனுஷ் அந்த வாழ்க்கை வேணான்னு இங்கே வந்து ஒரு வாழ்க்கை வர ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அந்த காதலி இவங்களை இவரை உண்மையாக நேசிக்கிறதுனால இங்கே தேடி வராங்க. தான் அண்ணன் அனுப்புகிறாங்க, அடிதடி ஆகுது, கூட அவங்களும் வராங்க, அவங்க அப்பாவும் வராங்க. அதன் பிறகு என்ன ஆகுது, தனுஷ் மீண்டும் அயலக வாழ்க்கைக்கு போனாரா, இல்லை இட்லி அடுப்பாங்கரையே போதும் அப்படின்னு இங்கேயே இருந்தாரா அப்படிங்கிறத வேற லெவலில் சொல்லியிருக்கிறாப்புல. வேற லெவல் படம். ஆவி பறக்கும் இட்லி நம்மளை ஆசை கொள்ள வைக்குது. இட்லி மட்டும் இல்லைங்க, இந்த இட்லி கடை படமும் கூட நம்மளை படத்தில் அவங்க அப்பாவுக்கு அப்படி ஒரு கைப்பக்குவம். பையன் ஃப்ரான்ச்சைஸ் நடத்தலாம், நிறைய இடத்துல இதே மாதிரி கடை போடலான்றதெல்லாம் வேணான்றாரு. ஏன்னா நான் சுட்டு கொடுத்தாதான்டா அந்த இட்லி அப்படி மணக்கும், என் கையால் மாவு அரைச்சி. அது மாதிரி கொடகல்ல ஆட்டுறது, இந்த அம்மிக்கல்ல ஆட்டுறதுலாம் இன்றைய தலைமுறைக்கு ரொம்ப புதுசு. அதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாப்புல. கிரைண்டரில் நீங்கள் என்ன தான் அரைச்சி இட்லி சுட்டாலும் அந்த மனம் வராது, அந்த கைப்பக்குவம் வராதுங்கிறது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அதுக்காக நம்ம இனி கிரைண்டரை தேடி கிரைண்டரை விட்டுட்டு ஆட்டுக்கல்ல அம்மிக்கல்ல தேடி போக முடியாது. ஆனால் இந்த படத்தை பார்த்தா அப்படி ஒரு இட்லியை சாப்பிட்ட திருப்தி நமக்கு கிடைக்கும். சுட சுட சாம்பார் சட்னி இவைகளோட அப்படிங்கிறத மட்டும் சொல்லலாம். உண்மையாக படத்தில் ஜிவி பிரகாஷ்குமாரோட ஒர்க்கு வேறு லெவலுங்க. மியூசிக்கில் என்ன சுகம் என்ன சுகம்னு ஒரு பாட்டு, இன்னொரு பாட்டு எம்பாட்டம் கூட வரும் அப்படின்ற ஒரு பாட்டு. அது இந்த குலதெய்வத்தை படத்தில் வந்து காமிச்சிருக்காரு பாருங்க. எனக்கெல்லாம் உடனே குலதெய்வம் கோயிலுக்கு இப்போ தான் சம்மருக்கு போயிட்டு வந்தோம், மீண்டும் போகணுங்கிற ஒரு எண்ணம் வந்தது. குலதெய்வம் கோயிலுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, சாமி மட்டும் இல்லை, அங்கே நம்ம முன்னோர்களோட மூச்சு காற்றுலாம் இருக்குன்னு அவர் சொன்ன விதம். அதுமாதிரி என் சாமி தூங்கிடுச்சு ஆனைமலை சாஞ்சிடுச்சேன்னு அப்பா இறக்குறப்ப அந்த பாடல் எல்லாம் வேறு லெவலில் இருக்குதுங்க இந்த படம். உண்மையாகவே இட்லி கடை இவ்வளோ பெருசாக நான் எதிர்பார்க்கல. இட்லி கடை கடை இட்லி கடை படத்தில் இட்லி கடை என்னவோ சின்னதாக குடிசையில் இருந்தாலும் பிரம்மாண்டமான கடையாக கடை விரிச்சிருக்குது. அதுக்கு காரணம் Don Pictures, Wonder Bar Films, Dhanush, Nithya Menon, Arun Vijay, Shalini Pandey, Sathyaraj, Rajkiran, Parthiban, Samuthirakani, Ilavarasu. இளவரசோட character இவர் கூட அவரும் பாங்காக்கில் வேலை பார்ப்பார். அவரை இவர் கூட இவரை திருப்பி அழைச்சிட்டு வரணும்னு அந்த பொண்ணு ஷாலினி பாண்டே அனுப்பி வைப்பாங்க. ஆனால் அவரும் இங்கே வந்து தான் குடும்பம் குட்டியை பார்த்துட்டு அதுவும் ஒரு சீன் உருக்கிடுவாருங்க இளவரசு. அவங்க அம்மாவுக்கே இவரை யாருன்னு தெரியாது. ராமராஜனா, எனக்கு கூட ராமராஜன் ஒரு மகன் இருந்தான்ப்பா அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறப்ப இந்த ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசுக்கு அப்புறம் அந்த நிதானம் தப்புன பிறகு தான் மகனை தான் மகன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது அந்த மூதாட்டியோட அந்த இதெல்லாம் பார்த்து நல்லா அறியாமல் கண்ணீர் வந்துருச்சு. அதேமாதிரி ராஜ்கிரன்ஸோட சீனு ஒரு படங்கள்லாம் அருவாளை தூக்கிட்டு நின்ன ராஜ்கிரணா இது அகிம்சை ஒன்றே ஆயுதம் அப்படின்னு சொல்லி தலை சிறந்த ஆயுதம் அப்படின்னு ஹோட்டலில் எழுதி வச்சு அது பிள்ளைக்கும் போதிச்சு அந்த அகிம்சை வழியில் அருண் விஜயையும் அந்த படத்தை ஆணு வாய் பிளந்து பார்க்குற ரசிகர்கள் நம்மையும் அப்படியே தன்வாசப்படுத்துகிறாரு தனுஷ். அந்த விதத்தில் இட்லி கடை வேறு லெவலில் இருக்குது. படத்தில் ஆக்ஷன் ஆகட்டும், மியூசிக் அதே மாதிரி சொல்லிட்டேன் நான். அதே மாதிரி இவருடைய ஒளிப்பதிவு, கிரண் கௌஷிக்கோட ஒளிப்பதிவு, பிரசன்னா ஜிகேவோட படத்துக்கு பிரசன்னா ஜிகே மட்டும் பின்பாதியில் இன்னும் கொஞ்சம் சில சீன்ஸை வெட்டி இன்னும் கிரிப்பு கொண்டு வந்திருக்கலாம். சில சீன்ஸ் இந்த சத்யராஜ் அருண் விஜய் சீன்ஸ்லாம் கொஞ்சம் லெங்க்த்தியாக தெரியுது, இது தேவையான்னு தோணுது. அந்த இடங்களை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருந்தால் இட்லி கடை இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ஆனாலும் இட்லி கடை ஆவி பறக்கும் அசத்தலான கடை அப்படின்னு சொல்லி அனைவரும் இந்த ஆயுத பூஜை விடுமுறைகளில் பார்க்க வேண்டிய ஒரு கடை. கடை விரித்திருக்கிறார் தனுஷ். நாமெல்லாம் அலைகடல் என திரண்டு அந்த படத்துக்கு ஆதரவு தரணும். இட்லி கடை ஆவி பறக்கும் அருமையான கடை அப்படின்னு மீண்டும் சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.